புதுசாக ப்ளவுஸ் கட்டிங் பண்ணுறவங்களை வந்து கற்றுக்கிறதுக்காக உங்களுக்கு கட்டிங் ப்ளவுஸ் கட்டிங் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி தரேங்க. 40 இன்ச்சு ப்ளவுஸு பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த புசுரை வெட்டிக்கிறோம். வெயிட் வச்சுக்கோங்க. ஸ்கேல் வச்சு மார்க் போட்டுக்கோங்க. இவங்களுக்கு வந்து 14 இன்ச்சு இறக்கம் வச்சுருக்கேன். 14 இன்ச்சு இறக்கமாக கேட்டாங்க, 14 வச்சுருக்கேன். நீங்கள் வேணுமா 13 கூட வைங்க. இப்படி வச்சு மார்க் போடுங்க. மேலே பிடிச்சி தைக்கிறதுக்கு ஒரு மார்க்கு. அப்புறம் இங்கேருந்து ஒரு 2.5 இன்ச்சு வச்சுக்கலாம். கழுத்து இறக்கம் ஒரு 8 இன்ச்சு வச்சுக்கிறேன். அப்புறம் இங்கேருந்து இது வரைக்கும் 8 இன்ச்சு. 40 இன்ச்சு ப்ளவுஸுங்கிறப்போ உங்களுக்கு 2.5 2.5 5 இன்ச்சு வந்துடும். இப்போ பிடிச்சி வச்சோம்னா 5.5 வந்துடும். இப்போ 2.5 இன்ச்சு வச்சுக்கிறோங்க. அதோட எச்சா வச்சோம்னா இப்போ 2.5 வச்சு மார்க் போடுறோம். பிடிச்சி தைக்கிறப்போ அது 2.75 ஆயிரும். அப்போ 5.5 இன்ச்சு கழுத்து அகலம் கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலெலாம் கழுத்து கலந்து கலந்து வரும். இப்போ 2.5 வச்சுக்கிறோம். மார்க் பண்ணுறோம். ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ரவுண்டாக இருக்கிற மாதிரி வச்சு மார்க் போடுங்க.
இங்கேருந்து ஒரு 3 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல பாருங்க, இந்த மார்க் பண்ணியிருக்கேன். அங்கேருந்து 3 இன்ச்சு மார்க் போட்டுக்கோங்க. அப்புறம் மேலே இங்கேருந்து வரைக்கும் ஒரு 4.5 இன்ச்சு இறக்கிக்குவாங்க. அப்படியே நேராக மார்க் போட்டு இப்படி அந்த நேருக்கு பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு 40 இன்ச்சு பாடிங்கிறப்ப 40 இன்ச்சு பாடி லூஸுக்கு வந்து 20 20 40 இன்ச்சு. அப்போ இப்போ 10 இன்ச்சு வச்சுருக்கோம் தட்டு. 10 வச்சு 10 10 20, 20 20 40. அப்படி வச்சு இப்போ தட்டு பேக்கில் 10 வச்சுருக்கு. 10 10 20, 20 20 40 இன்ச்சு வந்துடும். அப்புறம் உங்களுக்கு பிடிச்சி தைக்கிறதுக்கு ஒரு 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறோம். இப்போ அப்படியே ரவுண்டாக வெட்டிக்கலாம். அப்படியே ஸ்ட்ரைட்டாக வெட்டுறோம், மெல்லமாக வெட்டுறோம். இப்படி வெட்டிக்கிறோம். வெயிட்டு வச்சுக்கோங்க. வெயிட்டு வச்சா நாம் சொன்னபடி கேட்கும். பாருங்க, நான் பாருங்கள் அப்படியே திருப்புறேன் பாருங்க. வெயிட் வைக்கலன்னா பண்ண முடியாது. இப்படி வச்சு இந்த இடத்துல வைக்கிறோம் ரவுண்டாக. ரவுண்ட் ஷேப் வர மாதிரி வச்சு அப்படியே போட்டுக்கணும். அப்படியே இப்படி ரவுண்டாக வெட்டிக்கிறோம். வெட்டிக்கிட்டு இந்த இடத்துல இது ஒரு மார்க்கு, இது ஒரு மார்க்கு, ரெண்டாவது மார்க் நேருக்கு அப்படியே வெட்டிக்கணும். இப்போ அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஒரு அர்க்காத் பண்ணிக்கணும். சிசர் கட்டிங் அர்க்காத் எல்லாம் ஒன்று தான். அப்புறம் இந்த நேருக்கு இப்படி வச்சுக்கிறோம். இப்படி வச்சு ஒரு அர்க்காத் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த தட்டை தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ கை வெட்டுறோம். கை வெட்டுறதுக்கு இந்த இடத்துல பேக் சைடு வெட்டிட்டுமா, இந்த பீஸில் கை வெட்டிக்கிறோம். கை வெட்டுறது இப்படி வச்சு நம்ம கீறிக்கிறோம். கீறிட்டு இப்படி நம்ம ஷேப்பாக வச்சுக்கிறோம். வெயிட்டை வைக்கிறோம். வச்சு சிசரை ஃபஸ்ட்டு வெட்டிக்கிறோம். கை நீளம் ஒரு 7 இன்ச்சு வச்சுக்கலாம். 7 இன்ச்சு வச்சு மார்க் போட்டு அதுக்கு மேலே பிடிச்சி தைக்கிறதுக்கு வச்சுக்கிறோம். அப்போ இந்த இடத்து கை இந்த லூஸ் வந்து 6 இன்ச்சு வச்சுருக்கோம். 6. அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு 3 இன்ச்சு இறக்கிறோம், 2.5 இன்ச்சு இறக்கிறோம். அங்கே ஒரு 7 வச்சுக்கிறோம். 7 வச்சுக்கிறோம். அப்போ இந்த பக்கம் ஒரு 1.5 இன்ச்சு வச்சுக்கிறோம். இந்த பக்கம் அதே மாதிரி 1.5 இன்ச்சு வச்சு இறக்கிக்கிறோம்.
இந்த நேருக்கு மார்க் போடணும். இங்கேருந்து இப்படி மார்க் போடணும். மார்க் போட்டுட்டு அப்படியே வந்து வெட்டிட்டு வெட்டி எடுத்துடலாம். இந்த இடத்துல ஒரு கட்டிங் பண்ணணும். அப்புறம் திரும்பி கொஞ்சம் சைஸ் பண்ணிக்கிறோம். இப்படி உடஞ்சி வெட்டிக்கிறோம். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல வந்து 6 இன்ச்சு, இந்த இடத்துல 7 இன்ச்சு. 7 இன்ச்சுக்கு ஒரு அக்காத்து பண்ணுறோம், சிசர் கட்டிங் பண்ணுறோம். 6, இந்த இடத்துல 7 இன்ச்சு இருக்குது. அப்படியே கை ஆம் தோல் முண்டா அளவு வந்து பாருங்கள் 8 வருது, 8 7.75 வருது, போதுங்க. அப்புறம் இப்படி எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு அப்படியே சைஸ் பண்ணிக்கிறோம். கை முடியும். இப்போ கிராஸ் கட்டிங் போடுறோம். இது வந்து நேராக இருக்குங்களா, கிராஸாக போட்டுக்கிறோம். கிராஸ்னால் இந்த இடத்துல ஒரு இந்த பீஸ் ஒரு 12 இன்ச்சு வச்சுக்கிறோம். இது ஒரு 12 இன்ச்சு வச்சு இறக்கிக்கிறோம். இப்போ கழிச்சிக்கிறோம். கழிச்சிட்டு ஒரு 12 இன்ச்சு வச்சுக்கிறோம். இதுக்கு 20 45 பால் வச்சுக்கிறனால 12 வச்சிடறோம். 12ங்கிறப்ப இங்கேருந்து இங்கே பாருங்கள், பிடிச்சி தைக்கிறத நம்ம கழிச்சிடுறோம். பிடிச்சி தைக்கிறத கழிச்சிட்டு அளவு வைக்கணும். 12ங்களா அப்படி வச்சுக்கிறோம். இப்போ 12 வச்சு இந்த இடத்துல ஒரு மார்க் போடுறோம். அப்படியே ரெண்டு மார்க்கு நேராக மடிச்சிட்டோமா 12 இன்ச்சு இருக்குது. 12 இன்ச்சுக்கு இப்படி வச்சுக்கிறோம். இப்படி வச்சு மார்க் பண்ணுறோம். திரும்பி இதே மாதிரி வெயிட் வைக்கிறோம். வெயிட் வச்சுட்டு அப்படியே வெட்டுறோம். இப்படி பார்த்தீங்களா, வெயிட் வச்சோம்னா அது பாட்டுக்கு இருக்கும். அப்புறம் இதே நேரம் இப்படி வெட்டுறோம். இப்படி பார்த்துங்க, அப்படியே வெட்டுறோம். வெட்டிட்டு அப்புறம் இந்த இடத்துல கொஞ்சம் தூரத்துக்கு மட்டும் வெட்டுறோம். ஒரு 2 இன்ச்சுக்கு மட்டும் வெட்டிக்கணும். வெட்டிட்டு அப்புறம் இந்த நேருக்கு இப்படியே வெட்டிக்கிறோம். வெட்டிட்டோமா, இது இந்த இடத்துல இங்கே 12 இன்ச்சு இங்கே கம்மியாக ஆரம்பித்து இந்த இடத்துல கீழே வர வர ஒரு அரை இன்ச்சு எச்சா வெட்டிக்கணும்.
இப்போ இந்த இடத்துக்கு நம்ம வெட்டிக்கிறோம். உங்களுக்கு புதுசாக பழகிறவங்களுக்கு தெரியாதுங்கிறனால இப்படி மார்க் போட்டுக்கணும். மார்க் போட்டு இந்த நேருக்கு கூட வெட்டிங்க. ஏன்னா துணியை வெட்டிட்டுனா தொந்தரவு ஆகிடும். அதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன். இப்படி வெட்டிக்கிறோம். நேராக வெட்டி எடுத்துறோம். இப்போ இந்த பீஸை எடுத்து இப்படி மடக்கி இப்படி வைக்கிறோம். இந்த ஆல்ரெடி இங்கே வெட்டிட்டோமா, அதனால் இங்கேருந்து ஒரு 6 இன்ச்சு வைக்கிறோம். கழிச்சிடறோம். பிடிச்சி தைக்கிறத கழிச்சிட்டு ஒரு 6 இன்ச்சு வச்சு மார்க் போடணும். 6 இன்ச்சுக்கு மார்க். இங்கே நம்ம முதல்ல அடையாளம் இருக்குதா, அதனால் அப்படியே வச்சு ரவுண்ட் பண்ணிக்கிறோம். 6 இன்ச்சு இங்கே முதல்ல இங்கே வெட்டியிருக்கு, அதனால் நம்ம அந்த அடையாளம் இருக்குது. இங்கேருந்து இது ஒரு 6 இன்ச்சு ஒரு மார்க்கை போடணும். அப்படியே பாக்ஸ் போட்டுக்கிறோம். போட்டுக்கிட்டு நம்ம இந்த ரவுண்ட் ஷேப்புக்கு ரவுண்டாக வர்றதை வச்சு அப்படியே ரவுண்ட் பண்ணி எடுத்துக்குவோம். அப்போ இந்த இடத்துல இப்படியே இருக்கட்டும். இந்த இடத்துல ஒரு 4 இன்ச்சு வச்சுக்கிறோம். இந்த நேருக்கு மார்க்கை போடுறோம். மார்க்கை போட்டு இதை பிடிச்சிக்கிறோம். பிடிச்சி இப்படி அர்க்காட் பண்ணிடுறோம். இப்போ இந்த இடத்துல வந்து குதிரோட பிடிப்போம். அப்போ இந்த இடத்துல இவ்வளோ இருந்தால் போதும். இந்த அளவு ப்ளவுஸ் வச்சோம்னா நம்ம இங்கேருந்து இப்படி அளக்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸ்னால் இது ஒரு அளவு ப்ளவுஸ்னு வச்சுக்கோங்க. இதோட கழுத்தை வச்சு பாருங்க, இந்த ஜாயிண்ட் இருக்குல்ல, இப்படி வச்சு நம்ம இதை அளந்துக்கலாம். இது இது வச்சுக்கலாம். இங்கே பிடிச்சி கழிச்சிடறோம். இங்கே மார்க் வருது. அதுக்கு மேலே பாருங்க, இது ஒரு மார்க்கு, இது ஒரு மார்க். இதுக்கு மேலே ஒரு இன்ச்சு வச்சா 1 இன்ச்சு, இந்த மார்க்குக்கு மேலே வச்சா 1. இப்போ கணக்கு சரியாக போச்சு. இதுதான் உங்களுக்கு கணக்கு வரும். அப்படியே சைஸ் பண்ணிக்கிறோம். இப்போ பார்த்தீங்க, பேக் தட்டு வெட்டியாச்சு. நம்ம முதல்ல வெட்டியாச்சு. ஃப்ரண்ட்டு தட்டு அப்படியே வெட்டியாச்சு. பேக்கு தட்டு, ஃப்ரண்ட்டு தட்டு. இப்போ இந்த இடத்துல இருக்கிற இடைப்பட்ட இடத்துக்கு வந்து இந்த பட்டிக்கும் இதுக்கும் நடுவில் எவ்வளோ இருக்குன்னு அளக்கிறோம். 2.5 இன்ச்சு. இந்த 2.5 இன்ச்சு பட்டி போட்டுக்கலாம். 3 இன்ச்சு போட்டோம்னா வச்சு இதை கழிச்சு விடணும். அப்போ 3 இன்ச்சு பட்டி கூட போடலாம். 3 இன்ச்சு பட்டி போட்டால் பட்டி பெருசாக இருக்கும். அதனால் வேண்டாம், 2.5 போதுமானது தான். 3 இன்ச்சு போட்டால் பட்டி பெருசாக வரும். அதனால் 2.5 போதும். இப்போ பேக் தட்டு, ஃப்ரண்ட் தட்டு.
பெல்ட்டு, இந்த பீஸில் பெல்ட்டு ரெடி பண்ணிக்கிறோம். இப்படி வச்சு நம்ம உள்ள ஸ்டிப்பு கொடுத்து தைச்சி இப்போ இந்த 2.5 இன்ச்சு வச்சு நம்ம வெட்டிக்கிறோம். இப்போ 2.5 இன்ச்சு எப்படி வைக்கணும்னா அதையும் சொல்லி கொடுங்க. இப்போ 2.5 இன்ச்சு இருக்குது, சைஸ் பண்ணிக்கிறோம். அதையே நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். 2.5 இன்ச்சு வரணும். இது வந்து கொஞ்சம் பெருசாக வச்சுக்கலாம், இந்த அளவுக்கு கூட வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த 2.5 இன்ச்சு இப்படி வச்சிடறோம். 2.5 இன்ச்சு வச்சு மேலே பிடிச்சி வைக்கிறது. அதோட 3 இன்ச்சு ஆச்சுங்களா. இந்த நேருக்கு இப்படி வெட்டுறோம். இப்படியே நேராக வெட்டி அப்படியே ஒரு அரை இன்ச்சு மேலே ஏற்றிக்கிறோம். அவ்வளோதான். சரிங்களா? ஒரு அரை இன்ச்சு மேலே ஏற்றிக்கிறோம். இப்படியே நேராக வந்தால் நேராக இருக்கும். அதோட இப்படி மேலே வச்சா ரொம்ப மேலே போயிடும். அதனால் இவ்வளோ தான் கரெக்டானது. இப்போ இங்கே பாருங்கள், கரெக்டாக இருக்கும். பேக் கட்டு, ஃப்ரண்ட் கட்டு, பெல்ட்டு, கை, இது கழுத்து பீஸுங்க. சரி, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. உங்களுக்கு கட்டிங் தைக்கிறப்ப இந்த வீடியோ போடுறேன் பாருங்க.